மதுரையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண்ணின் கை கால்களை கட்டி கொலை செய்து நகைகள், செல்போனை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உசிலம்பட்டியைச் சேர்ந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான கவிதா சக்கிமங்கலம் அருகே உள்ள அன்னை சத்யாநகர் பார்வையற்றோர் காலனி பகுதியில் வசித்து வந்தார். மகள் நான்சி உசிலம்பட்டியில் உள்ள ஒரு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் கவிதா மட்டும் அருகில் உள்ளவர்களின் உதவியுடன் தனியாக வசித்து வந்தார். செவ்வாய்க்கிழமையன்று மதியம் வரை கவிதா வெளியே வராததால் அருகில் உள்ளவர்கள் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அவர் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் விசாரணை நடத்தியதில் கவிதா அணிந்திருந்த 10 பவுன் செயின், மோதிரம், கம்மல் மற்றும் செல்போன் ஆகியவை திருடப்பட்டது தெரிய வந்தது. அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்திற்காக வயதான தாயை கொலை செய்த மகன் மற்றும் மருமகளை போலீசார் கைது செய்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் வெள்ளக்கோயில் பாளையத்தைச் சேர்ந்தவர் கருணாம்பாள். கணவரை இழந்து தனியே வசித்து வந்த இவர் தனது இரு மகன்களான வடிவேல் மற்றும் நாமதேவன் ஆகியோருக்கு சொத்துக்களை பிரித்து கொடுத்துள்ளார். இதில் வடிவேலுக்கு சாதகமாக சொத்துக்களை பிரித்து கொடுத்ததாக கூறி நாமதேவன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதேபோல சம்பவத்தன்று இரவு ஏற்பட்ட தகராறில் நாமதேவன் மற்றும் அவரது மனைவி இந்துமதியும் சேர்ந்து கருணாம்பாளை தாக்கி இரும்பு கதவு மீது தள்ளிவிட்டுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த கருணாம்பாள் இரத்த வெள்ளத்தில் சரிந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மூதாட்டியின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவரின் மகன் மற்றும் மருமகளை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே வடமாநில இளைஞர்களை பட்டா கத்தியால் தாக்கி செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். பெத்திக்குப்பம் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் பீகாரைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்த போலீசார் 16 வயது சிறுவன் உட்பட 4 கைது செய்த நிலையில் அவர்களிடம் இருந்து திருட்டு செல்போன்களை மீட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.